Two thousand twenty COVID lockdown. So எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், ரெண்டாயிரத்தி இருபது உலகத்தையே புரட்டி போட்ட கொரோனா லாக்டவுன் பார்த்தீங்கன்னா போடப்பட்டுச்சுங்க. இதனால இந்த Stray Dog தெரு நாய்களை பிடிச்சி தடுப்பூசி போடுறதும் கருத்தடை பண்றதும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அந்த ஒர்க் வந்து ஸ்டாப் ஆகுதுங்க. இப்படி இந்த ஒர்க் ஸ்டாப் ஆகுறதுனால அந்த கோவிட் லாக்டவுன்ல ஒவ்வொரு நாளும் நாயோடைய இனப்பெருக்கம், தெருநாயோடைய இனப்பெருக்கம் அபரிவிதமா வளர ஆரம்பிக்குது. ஸோ இந்த தெருநாயோடைய இனப்பெருக்கம் வளர ஆரம்பிக்குது. அங்கிருந்து தான் நம்மளுக்கு பிரச்சனையும் தொடங்க ஆரம்பிக்குது. Two thousand twenty one post COVID, அதாவதுங்க இந்த லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம், சரிங்களா, லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்களுடைய பிரச்சனையை பார்க்கறதுக்கே இந்த கவர்மெண்ட்டுக்கும் என்ஜிஓஸ்க்கும் நேரம் சரியா போச்சுங்க. ஸோ இதனால இந்த தெருநாய்களை பிடிச்சி கருத்தடை பண்றதும் தடுப்பூசி போடுறதும் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகுது. அது கூடவே இந்த தெருநாய்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதுவும் ஸ்டாப் ஆக ஆரம்பிக்குது. இப்படி தெருநாய்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டா சாப்பாடு போடுறது ஸ்டாப் ஆகுறதுனால தெருநாய்களுக்கு பார்த்தீங்கன்னா அக்ரெசிவ் அதிகமாக ஆரம்பிக்குது. அக்ரெசிவ்னா ஆக்ரோஷம், ஆக்ரோஷம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆரம்பிக்குது. இப்படி ஆக்ரோஷம் அதிகமாக ஆரம்பிக்கிறதுனால தெருநாய்களுடைய தாக்குதல் பார்த்தீங்கன்னா மக்கள் மீது அதிகமாக ஆரம்பிக்குது. இப்படி இது ஒரு பக்கம், அதாவது தெருநாய்க்கடி வந்து மக்கள் மேல அதிகமாகிட்டு இருக்க ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் தெருநாயோடைய இனப்பெருக்கமும் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆரம்பிச்சு.